17 வருஷமாக ஒரு பொண்ணோட வயிற்றுக்குள்ளே சிசர் இருந்திருக்கு. ஸோ என்ன நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த இன்சிடெண்ட் எங்கே நடந்ததுன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற லக்னோ அப்படிங்கிற இடத்துல தான் நடந்திருக்கு. 2008ஆம் வருஷம் சந்தியா அப்படிங்கிற பொண்ணு வந்து தன்னோட பிரசவத்துக்காக she medical care அப்படிங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஸோ அவங்களோட பிரசவத்தில் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்ததுனால சிசேரியன் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, டாக்டர் புஷ்பா ஜெய்ஸ்வால் அப்படிங்கிறவங்க தான் அந்த பிரசவத்தில் வந்து சிசேரியன் பண்ணி தான் அந்த பிரசவத்தை பார்த்துருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்க கவனக்குறைவாக சிசரை வந்து அவங்க பொண்ணோட, சந்தியான்ற பொண்ணோட வயிற்றுல வச்சு தைச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 17 வருஷமாக அவங்க வந்து வயிற்று வலியோடவே இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய அவேர்னஸ் இல்லாததுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சின்ன சின்ன டாக்டருங்கிட்ட போய் பார்த்து நார்மலாக எடுக்கிற மெடிசின்ஸை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே இருந்திருக்காங்க. ஸோ கடந்த மார்ச் மாதம் அவங்களோட வலி ரொம்ப அதிகமாகவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லக்னோவில் இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க. ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு சிசர் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா மார்ச் 26ஆம் தேதி அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அதை வெற்றிகரமாக அந்த சிசரை வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ இப்போது அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த டாக்டர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ 17 வருஷமாக என்னோடய ஒய்ஃப் வந்து இவ்வளோ வேதனை அனுபவிச்சதுக்கு அந்த டாக்டர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்சிடெண்ட்டில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த எக்ஸ்ரேவை வந்து அவங்க பிகினிங்கில் எடுத்து பார்த்துருந்தாங்கன்னா இவ்வளோ 17 வருஷமாக இவங்க அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஸோ எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் மெடிக்கலாவோ இல்லை நம்மளோட உடம்புக்குள்ளேயோ ஏதாவது ஒன்று சின்னதாக நடந்தாலும் அதை பற்றின அவேர்னஸை அலர்ட்டாக ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டு அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த விஷயத்துலேருந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.